பல்லடத்தில் மூவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளிகளை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து விவசாய சங்கத்தினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வயதான பெற்றோர்கள் மற்றும் அவர்களது மகன் என மூன்று பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் பத்து தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கொலை நடந்து ஆறு நாட்களாகியும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாததால் விவசாய சங்கங்கள் அவிநாசிபாளையத்தில் போலீசாரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கும் மேலானவர்கள் கலந்து கொண்ட போராட்டத்திற்கு அனுமதி வாங்கவில்லை என கூறி போலீசார் அவர்களை கைது செய்ய முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு உருவானது.
ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன். ரெண்டு அமைப்புகள் கொடுத்துருக்கிறீங்க, ரெண்டு அமைப்புகள் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்கிறீங்க. நாங்க அப்பவே என்ன
இதனிடையே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவனர் தனியரசு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கொங்கு மண்டலத்தில் இதுபோன்ற தொடர் கொலைகள் நடந்து வருவதாகவும் காவல்துறையினர் இதனை தடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதுபோன்ற கொலை எதிர்காலத்தில் நடந்தால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.